Dindigul மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் குறுவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அதன்படி திண்டுக்கல் கரூர் சாலையில் உள்ள ஒரு கல்லூரியில் பதினாலு வயதுக்கு உட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கான ஹாக்கி போட்டிகள் இன்று நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்ட அளவிலான பதினாலு வயதுக்கு உட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கான குறுவட்ட ஹாக்கி போட்டி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் கரூர் சாலையில் உள்ள தனியார் கல்லூரி மைதானத்தில் முத்தழகுப்பட்டி சேர்ந்த பிரான்சிஸ் சேவியர் மேல்நிலைப்பள்ளி, திண்டுக்கல் தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கான இடையிலான ஹாக்கி போட்டி நடைபெற்றது. போட்டி துவங்கிய முதலே தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளிக்கு ஆதரவாக நடுவர்கள் நவீன் மற்றும் மணி ஆகியோர் ஒருதலைப்பட்சமாக செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் விளையாட்டு மைதானத்திற்கு வெளியே நின்று கொண்டிருந்த கல்லூரி மாணவர்கள் சிலர் பிரான்சிஸ் சேவியர் மேல்நிலைப் பள்ளியின் கோல்கீப்பர் தேவா மீது கற்களை கொண்டு தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் மாணவனுக்கு காயம் ஏற்பட்ட போது போட்டி நடைபெற்று கொண்டிருந்த பொழுது ஒருதலைபட்சமாக செயல்பட்ட நடுவரிடம் வீரர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென்ற மைதானத்துக்குள் புகுந்த மாணவர்கள் பிரான்சிஸ் சேவியர் மேல்நிலைப்பள்ளி வீரர்களை ஹாக்கி பேட்டை கொண்டு தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் சந்தோஷ், பூபதி, இனியா ஆகிய மூன்று பேருக்கும் காயம் ஏற்பட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு உள்ளனர். இந்நிலையில் பள்ளி மாணவர்களுக்கிடையான விளையாட்டுப் போட்டியின் ஆர்வத்தை அதிகரிக்கும் வகையில் அரசு சார்பில் இதுபோன்ற போட்டிகள் நடத்தப்படுகின்றன. ஆனால் அதில் மாணவர்களுக்கிடையே பகைமையை உருவாக்கும் வகையில் சிலர் செயல்படுகின்றனர். ஏற்கனவே நடந்த ஒரு போட்டியில் தோல்வியுற்ற நிலையில் தற்போது போட்டி நடந்த இடத்தில் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் மாணவர்களை தாக்கியுள்ளனர். எனவே இதுபோன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் மாணவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும். தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இச்சங் எடுத்து கூறியுள்ளனர். இச்சம்பவத்தின் காரணமாக போட்டி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.